Hi, முதுகு வலி வந்தவங்க என்னதெல்லாம் செய்யக்கூடாதுங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு ஒரே ஒரு விஷயம் நம்ம தெரிஞ்சுக்கணும். இந்த உலகத்திலேயே இரண்டாவது, அதாவது பக்கவாதத்துக்கு அடுத்தபடியாக ஒரு மனிதனை படுக்க வைக்கக்கூடிய நோய்ங்கிறது முதுகு வலி தான். சரிங்களா? பக்கவாதத்துக்கு அடுத்தபடியாக அப்படிங்கிறது அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன்ஸோட ரிப்போர்ட். ஓகேங்களா? அந்த முதுகுவலி வந்தவங்க என்னையெல்லாம் பண்ணாமல் இருந்தால் நல்லது அப்படி அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகே, ஹாய். நம்ம முதுகுவலியோட போயாச்சுனாலே நிறைய பேருக்கு என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டு யோசிக்கிறது எப்படிடா படுத்துக்கலாம், படுக்கணும் படுக்கணுங்கிற எண்ணம் தான் கூடுதலாக இருக்கும். ஓகேங்களா? சில ஆட்கள் அட்வைஸ் பண்ணவும் செய்வாங்க, பெட் ரெஸ்ட் எடுங்க, complete complete bed rest எடுக்க வேண்டியது தான். அது யார் எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப மசில் கேட்ச் ஆகியோ ரொம்ப மசில் புல் ஆகியோ வந்த முதுகுவலி வந்தவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ரைன் ஆகி வந்திருக்கும் இல்லையா, அவங்களால நிற்கக்கூடாது முடியாது, நடக்க முடியாது, படுக்க கூட முடியாது. அந்த மாதிரி பட்டவங்க ஒரு நாள் ரெண்டு நாள் அல்ல ஒரு மூணு நாள் வரைக்கும் பெட் ரெஸ்ட் எடுக்கலாம், கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட். ஆனால் மற்றவங்க வந்து கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் எடுக்கவே கூடாது. அது வந்து என்ன பண்ணுன்னா உங்களுடைய மசிலை வந்து வீக் பண்ண வ அதாவது பலவீனமாக்கி, அதனால் நீங்கள் பலவீனம் ஆக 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 நீங்கள் திருப்பி ஒரு fifteen days ten days complete bed rest எடுத்து நடக்கும்போது அந்த மசிலோட பவர் கம்மியாயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக எல்லா ப்ரெஷரும் அந்த டிஸ்க்லேயே விழுறதுனால நீங்கள் கம்ப்ளீட் பெட் ரெஸ்ட் எடுக்காமல் இருக்கிறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி முதுகுவலி உள்ளவங்களுக்கு, சில முதுகுவலி உள்ளவங்களுக்கு வந்து ரொம்ப நேரம் உட்கார்றது ஈஸியாக இருக்கும். அதுக்கான என்ன பண்ணுவாங்கன்னா ரொம்ப நேரம் உட்காந்துட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு ஸ்ட்ரைன் ஆகலையே அப்படிங்கிறதுனால உட்காந்துட்டே இருப்பாங்க. ஆக்சுவலாக வந்து நம்ம உட்காரும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய அந்த ஸ்பைனில் வரக்கூடிய ப்ரெஷர் வந்து ரெண்டு மடங்கு அதிகமாகுது. நம்ம நிற்கிறத காட்டிலும் உட்காந்துருக்கும், அதாவது நிற்கிறது நிற்கிறதுனா நடக்கிறத காட்டிலும் நம்ம உட்காந்துருக்கும்போது அந்த ஸ்பைனில் வரக்கூடிய அழுத்தம் ரெண்டு மடங்கு அதிகமாகுது. அதே மாதிரி சில மசில்ஸ் வந்து சுருங்கின பொசிஷன்லேயே அதிகமாக இருக்கும். சில மசில்ஸ் வந்து விரிந்த, அதாவது ஸ்ட்ரெச் ஆகிட்டே இருக்கும். ஸ்ட்ரெச் ஆகின பொசிஷனில் ஹோல்ட் பண்ணிட்டு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ரெண்டு மசிலுமே ஆக்ட் ஆகிட்டே இருக்கும். ஸோ அப்படி ஆக்ட் ஆகிட்டு இருக்கும்போது உங்களுக்கு அதனால கூட அந்த வலிகளை வந்து அதிகமாக சான்ஸ் கூடுதல். அதான் ரெண்டாவது பார்த்துட்டிங்கன்னா, ரொம்ப நேரம் உட்காந்துட்டிங்கன்னா உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் ரொம்ப கம்மியாக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். ஸோ கொஞ்சம் நடக்கணும், அல்லது நிற்கிறத அவாய்ட் பண்ணணும். ஆனால் கொஞ்சம் ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் நடந்துட்டு வந்து கொஞ்சம் உட்கார்றது தப்பு கிடையாது. ஆனால் எப்போவுமே கொஞ்சம் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் கண்டினியூஸாக உட்கார்றதை கண்டிப்பாக அவாய்ட் பண்ணணும்.
இப்போ சில பேரை பார்த்துட்டிங்கன்னா முதுகு வலி வந்தவங்க குப்புறப்படுத்து தூங்குவாங்க. முதுகு குப்புறப்படுத்து தூங்கியாச்சுன்னா முதுகு பிரச்சனை தீர்ந்துடும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் தூங்குவாங்க. அப்படி பண்ணவே கூடாது, சரிங்களா? நம்ம அப்படி நம்ம குப்புறப்படுத்து தூங்கும்போது அப்டாமனுடைய ப்ரெஷர் ஃபுல்லாகவே எதில் தான், நம்ம டிஸ்கில் தான், அதாவது ஸ்பைனில் தான் ப்ரெஷரை ஏற்படுத்தும். அப்படி ப்ரெஷரை ஏற்படுத்தும் போது நார்மல் ஸ்பைன் ஸ்ட்ரக்சர் வந்து அந்த அந்த அலைன்மெண்ட்ஸ் வந்து டிஸ்டர்ப் ஆகும். அதனால் நீங்கள் வந்து வயத்தை, அதாவது வயத்துக்கு மேலே படுத்து தூங்கும், குப்புறப்படுத்து தூங்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அது தூங்காமல் இருப்பது நல்லது. மூணாவது பார்த்துட்டிங்கன்னா முதுகு வலி அதிகமாக இருக்கும்போது கனமான வெயிட்டான பொருட்களை தூக்காமல் இருப்பது நல்லது, ஓகேங்களா? இப்போ மொதல் சில ஆட்கள் நினைப்பாங்க, நம்ம கையில் தானே தூக்க போகிறோம், அதனால் பிரச்சனை இல்லை. நம்ம எந்த வெயிட்டு எங்கே தூக்குனாலும் அது என்னுடைய வெயிட்டு ஃபுல்லாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற இடம் அது முதுகு. நம்ம உடம்புலேருந்து காலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகிற இடம் முதுகு தான், ஓகேங்களா? அதனால் வெயிட் வந்து முடிஞ்ச வரைக்கும் வெயிட்டு தூக்குறத குறைக்கிறது நல்லது. நாலாவது பார்த்துட்டிங்கன்னா இந்த முதுகு வலி வந்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சடனாக ட்விஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க. அதை இப்படி பண்ணால் சரியாயிடும், அப்படி பண்ணால் சரியாயிடும், அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டு அவங்களே ட்ரை பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணிட்டே இருப்பாங்க, ஓகேங்களா? அது உங்களுக்கு தெரியாது அந்த எந்த பிரச்சனையினால் உங்களுக்கு அந்த ம வலி வந்திருக்கு அப்படின்ட்டு. ஓ இன்கேஸ் ஒரு வேளை அது வந்து முதுகில் வந்து லாக் ஆகி அந்த மாதிரி வலி வந்துருந்துச்சுன்னா நீங்கள் ட்விஸ்ட் பண்ணும்போது சம்டைம்ஸ் ரிலீவ் கிடைக்கலாம். ஆனால் மற்ற எல்லா பிரச்சனையிலையுமே அது நெகட்டிவ் இம்பேக்டை தான் ஏற்படுத்தும், ஓகேங்களா? அதனால் சடனாக ட்விஸ்ட் பண்ணுறத அவாய்ட் பண்ணுறது நல்லது. முதுவலி மேற்கொண்டு அதிகமாகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் ட்விஸ்ட் பண்ணுறதை அவாய்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி முதுவலி உள்ளவங்க சில ஒர்க்கிங் என்விரான்மெண்ட்டில் ஒர்க் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அடிக்கடி குனிகிறது அல்லது அடிக்கடி குனிஞ்சே நிற்கிறது, குனிஞ்சு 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 எழும்புறது, இந்த மாதிரிப்பட்ட ஆக்டிவிட்டிஸ் தர மாதிரிப்பட்ட வேலையோ செய்யாமல் இருப்பது நல்லது. அந்த மாதிரிப்பட்ட ஜாபில் இருந்தீங்கன்னா உடனே உங்கள் ஜாபை வேறு வேலைக்கு மாற்றுறது, அதாவது உங்கள் அந்த வேலையிலேருந்து வேறு வேலையை சூஸ் பண்ணுறது உங்களுக்கு நல்லது. அதே மாதிரி நம்ம கிளினிக்லேயே சில விஷயம் நடக்கும். இப்போ நம்ம வந்து முதுகுவலின்னு வந்துட்டாங்கன்னா சில எக்ஸசைஸ் டீச் பண்ணி விடுவோம். இதை பண்ணுங்கள், இதில் த்ரீ டைம்ஸ் பண்ணுங்கள் அல்லது ஃபோர் டைம்ஸ் பண்ணுங்கள், இந்த மாதிரி நம்ம டீச் பண்ணி விடுவோம். அவங்க என்ன பண்ணுறது, நம்ம சொல்லிட்டோமேங்கிறதுக்காக வேண்டி ஸ்ட்ரைன் ஆகுற ஆகிறது மாதிரி இருந்தாலும் அந்த எக்ஸசைஸை ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. அது கண்டிப்பாக பண்ணக்கூடாது. அதாவது எந்த ஒரு எக்ஸசைஸ் பண்ணும்போதும் பெயின் இன்க்ரீஸ் ஆகுற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரியான பயிற்சியை தவிர்க்கணும். அதே மாதிரிப்பட்ட வேலைகள் அவங்க வேறு பயிற்சி தவிர வேறு எந்த வேலை செய்யும்போது அவங்களோட வலி அதிகமாகுதோ அந்த மாதிரிப்பட்ட இதை பண்ணாமல் இருப்பது அவங்களுக்கு நல்லது. அந்த மாதிரிப்பட்ட வேலைகளையோ அந்த மாதிரிப்பட்ட பயிற்சிகளையோ பண்ணாமல் இருப்பது நல்லது. அதனால் முதுகுவலிங்கிறது இப்போ வந்து பார்த்திங்கன்னா காமனாக எல்லாருக்கும் வரக்கூடிய விஷயந்தான். ஒரு முப்பது வயசு தாண்டினா தான், முன்னாடி ஒரு நாற்பது வயசு தாண்டினா தான் இருந்துகிட்டு இருந்துச்சு. இப்போ இருபது, பதினெட்டு, பதினஞ்சு வயசில் உள்ள பிள்ளைங்க வரைக்கும் முதுகுவலியை பார்த்தாச்சு. அவங்களுக்கு எப்படி டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ், அதாவது டீஜெனரேஷன் அவங்களுக்கு டிஸ்கில் எப்படி ஆகுதுங்கிறது தெரியலை. ஸோ நீங்கள் வந்து இதை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு முதுகுவலியே இல்லைன்னா கூட இந்த இதை பார்த்துட்டு என்னென்ன பண்ணக்கூடாதோ பண்ணணுமோ அதெல்லாம் பார்த்து ஓரளவுக்கு பாடியை ப்ரிப்பேர் பண்ணி வைங்க, இந்த மாதிரி முதுகுவலி வராமல் இருப்பது. ஓகேங்களா?